இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதிய சட்டமன்றம் கட்டும் விவகாரம், துணைநிலை ஆளுநர் மீது சபாநாயகர் பரபரப்பு குற்றச்சாட்டு. சட்டப்பேரவையில் நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடிக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் முதல்வர் ரங்கசாமி. எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. மூடப்பட்ட ரேஷன் கடைகளை திறக்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சாலை மறியல். ஜி ராமகிருஷ்ணன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. புதுச்சேரியில் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை ஐந்து மாதத்திற்கான அரசின் செலவினங்களுக்காக நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் இடைக்கால பட்ஜெட்டை பேரவையில் முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். மேலும் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யாததை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டம் இன்று காலை ஒன்பது நாற்பத்து ஐந்து மணி அளவில் துவங்கியது. திருக்குறளை வாசித்து அவை நடவடிக்கைகளை தொடங்கி வைத்தார் சபாநாயகர் செல்வம். பேரவையில் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் ப. கண்ணன், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன், பங்காரு அடிகளார், கம்யூனிஸ்ட் தலைவர் சங்கரையா, தமிழக முன்னாள் ஆளுநர் பாத்திமா பீபி, விஜயகாந்த் ஆகியோர் மறைவுக்கு பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை ஐந்து மாதத்திற்கு அரசின் செலவினங்களுக்காக ரூபாய் நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் இடைக்கால பட்ஜெட்டை பேரவையில் தாக்கல் செய்தார். பாராளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய வாய்ப்பு கிடைத்தும் அதனை அலட்சியப்படுத்தி கோஷ்டி பூசல் காரணமாக முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்யவில்லை என்றும் குறைந்தபட்சம் மூன்று நாட்களாவது பேரவையை நடத்தக்கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். இதேபோல் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மற்றும் மத்திய நிதி கமிஷனில் மத்திய அரசு சேர்க்காததை கண்டித்தும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தார். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு புதுச்சேரி குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒப்புதல் அளிப்புகள் பெறுவதில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற சட்ட முன்வரவை உள்துறை அமைச்சர் தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேரவையில் அனுமதி கோரி சட்ட முன்வரைவை அறிமுகப்படுத்தினார். அதன்பின் சட்ட முன்வரைவு பேரவையில் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட முன்வரைவு கொண்டு வந்ததற்கு என்ன காரணம்? சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாத தொழிற்சாலைகள் அமைக்கப்படும் என்ற உறுதிமொழி கொடுக்க முடியுமா?
பிற மாநிலங்களில் அனுமதி பெற முடியாத தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வந்துவிடும் என்ற ஆபத்து உள்ளது. மேலும் சட்ட முன்வரைவை விவாதிக்காமல் நிறைவேற்றப்பட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேரவையில் எதிர்ப்பு தெரிவித்தார். தொடர்ந்து அரசின் ஐந்து மாத செலவினங்களுக்கு பேரவையில் ஒப்புதல் பெறப்பட்டு காலவரையின்றி பேரவையை ஒத்திவைத்து அறிவித்தார் சபாநாயகர் செல்வம். முன்னதாக அரசு சார்பில் வழங்கப்பட்ட கார் அவ்வப்போது பழுதாகி விடுவதால் மாற்று கார் வழங்கக் கோரி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பாதுகாப்பு அதிகாரியுடன் இருசக்கர வாகனத்தில் சட்டப்பேரவைக்கு வந்தார். மேலும் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை அரசு செயல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி கூட்டத்திற்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி காலில் விழுந்து முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் கோரிக்கை வைத்தார். புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட ராமகிருஷ்ணன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து பொது விநியோக திட்டத்தின் கீழ் அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தட்டாஞ்சாவடியில் உள்ள குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகம் அருகே நாலாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் அரசியல் தலைமை குழு உறுப்பினருமான ராமகிருஷ்ணன் தலைமையில் கிழக்கு கடற்கரை சாலையில் திடீரென அக்கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் கலையாததால் குண்டுக்கட்டாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். மேலும் ராமகிருஷ்ணன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோரையும் கைது செய்தனர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக கிழக்கு கடற்கரை சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி புதுச்சேரி மக்களை புதுச்சேரி மக்களை அரசு மோடி அரசு மாட்டாதே மாட்டாதே, ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம். ரேஷன் கத்திருப்பு போராட்டம் திறந்து விடு திறந்து விடு, ரேஷன் கடையை திறந்து விடு சென்றோம் என்றுதான் சொல்றாரு. பாண்டி சாப்பிட்டா சாப்பிட்டு கட்சி சார்பிலே மத்திய ரேஷன் கார்டை வேண்டும் என்று ரேஷன் கடை என்ன காங்கிரஸ் பிஜேபி.
புதுச்சேரியில் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான ஒப்புதல் விவகாரம் தொடர்பாக துணைநிலை ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் இடையே கருத்து மோதல் முற்றுவதால் புதுச்சேரி அரசியல் வட்டாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை துணைநிலை ஆளுநரிடம் புதிய சட்டப்பேரவை கோப்பு தொடர்பாக பேசியும் நடவடிக்கை இல்லை எனவும் சபாநாயகர் செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் தற்போதைய சட்டமன்றம் இருநூறு ஆண்டுகால பழமை வாய்ந்த கட்டிடம். மேலும் கட்டிடம் உறுதித்தன்மை இல்லா நிலையில் தட்டாஞ்சாவடி பகுதியில் புதிய சட்டமன்ற வளாகம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்காக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் பாராளுமன்ற சபாநாயகர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் மற்றும் நிதி கேட்டதற்கு சம்மதித்து திட்ட அறிக்கை தாக்கல் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. இதற்காக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கொண்டு திட்ட அறிக்கை தயாரித்து மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்புவதற்காக துணைநிலை ஆளுநரின் ஒப்புதலுக்காக சட்டப்பேரவையில் இருந்து கோப்பு அனுப்பப்பட்டது. இதனிடையே கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம் புதிய சட்டமன்றம் கட்டுவது தொடர்பாக கோப்பு கடந்த ஐந்து மாதங்களாக ஆளுநர் மாளிகையில் உள்ளதாக தெரிவித்தார். இதற்கு செய்தியாளர்கள் வாயிலாக மறுப்பு தெரிவித்த ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மக்கள் வரி பணம் வீணாகக் கூடாது என்பதற்காக கூடுதல் செலவினம் குறித்து கோப்பில் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது, கிடப்பில் போடவில்லை என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம் புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்ட மத்திய அரசு நூறு சதவீத நிதியுதவி அளிக்கின்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கேள்வி எழுப்ப வேண்டியதில்லை. கோப்பில் சந்தேகம் இருந்தால் ஒன்று மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பியிருக்க வேண்டும் அல்லது தலைமை செயலருக்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் கடந்த ஐந்து மாதமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை பேசியும் இதுவரை ஒப்புதல் அளிக்கவில்லை என தெரிவித்த அவர் விரைவில் ஆளுநர் கோப்பிற்கு ஒப்புதல் வழங்கவில்லை என்றால் இந்த விவகாரம் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரிடம் கொண்டு செல்லப்படும் எனவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். தனக்கு அரசு சார்பில் வழங்கப்பட்ட கார் கடந்த நான்கு மாதங்களாக பழுதாகியுள்ளது குறித்து அரசிடம் பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் புதுச்சேரியில் ஆளும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று நடைபெற்ற சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு இருசக்கர வாகனத்தில் வந்து தனது எதிர்ப்பை தெரிவித்தார். புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கியது. திருக்குறளை வாசித்து அவை நடவடிக்கைகளை துவக்கி வைத்தார் சபாநாயகர் செல்வம். பேரவையில் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் ப. கண்ணன், வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன், பங்காரு அடிகளார், கம்யூனிஸ்ட் தலைவர் சங்கரையா, தமிழக முன்னாள் ஆளுநர் பாத்திமா பீவி, விஜயகாந்த் மறைவுக்கு பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஐந்து மாதங்களுக்கான அரசின் செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். இதனிடையே ஆளும் பாஜக ஆதரவு திருபுவனை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனக்கு அரசு சார்பில் ஐந்து லட்சம் கிலோமீட்டர் ஓடிய பழைய கார் பதவி ஏற்றபோது வழங்கப்பட்டதாகவும் அந்த கார் தற்போது தொகுதியில் மக்கள் பணிகளுக்காக செல்லும் போது அடிக்கடி நடுவழியில் பழுதாகி நின்று விடுவதாகவும், இதனால் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு தனக்கு வழங்கப்பட்ட காரை அரசிடம் ஒப்படைத்துவிட்டு மாற்று கார் வழங்கக் கோரி சபாநாயகர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் தனக்கு மாற்று கார் வழங்கவில்லை என குற்றம் சாட்டியிருந்தார். இதனால் தனக்கு கார் வழங்காத அரசை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு இருசக்கர வாகனத்தில் வந்து தனது எதிர்ப்பை தெரிவித்தார். திருபுவனையில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து இரண்டு லட்சம் மதிப்புள்ள செல்போன்கள், ஒரு மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். கடந்த மூன்று மாதங்களாக திருபுவனை பகுதியில் தொடர் வழிப்பறி நடைபெற்று வருகிறது. இதில் சில மர்ம நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து கத்தியை காட்டி மிரட்டி செல்போன்களை பறித்து செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்தனர். இந்த நிலையில் திருபுவனை சன்னியாசிக்குப்பம் சாலையில் உள்ள ரைஸ் மில் சந்திப்பில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கும் பிஸ்வேஸ்வர் ஜனா என்பவரிடமிருந்து மூன்று பேர் கொண்ட கும்பல் நேற்று முன்தினம் கத்தியை காட்டி மிரட்டி செல்போனை பறித்து சென்றுள்ளனர். அவர் திருபுவனை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் இளங்கோ மற்றும் போலீசார் பல்வேறு இடங்களில் வழிப்பறி குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த சம்பவங்கள் குறித்து மேற்கு பிரிவு கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி, ஆய்வாளர் கீர்த்திவர்மன் ஆகியோர் உத்தரவின் பேரில் திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் அசோக், சத்தியமூர்த்தி ஆகியோர் அடங்கிய தனிப்படை மூன்று பேர் கும்பலை இரவு நேர வாகன சோதனையில் பிடித்து விசாரணை நடத்தினர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் விழுப்புரம் மாவட்டம் பரிசுரெட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராம் பிரசாத், கண்டமங்கலம் அருகே உள்ள விநாயகபுரம் ஒத்தவாடை தெருவை சேர்ந்த ராஜவேல், மதகடிப்பட்டு புதிய காலனி பகுதியைச் சேர்ந்த வசந்த் என்பது தெரியவந்தது. இவர்களை அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் திருபுவனை பகுதியில் உள்ள மதகடிப்பட்டு சந்திப்பு, திருபுவனை சந்திப்பு, திருவண்டார்கோவில் சந்திப்பு, திருபுவனை பிப்டிக் எலக்ட்ரானிக் பார்க், தெருக்கனூர் சாலை ஆகிய பகுதிகளில் இரவு நேரங்களில் தனியாக செல்லும் வாகன ஓட்டிகளை வழிமறித்து அவர்களிடம் இருந்து பதினான்குக்கும் மேற்பட்ட செல்போன்களை வழிப்பறி செய்தது தெரியவந்தது. இதன் மதிப்பு இரண்டு லட்சம் ஆகும். வழிப்பறியில் கிடைத்த செல்போன்களை மதகடிப்பட்டு சந்திப்பில் உள்ள செல்போன் கடை வைத்து நடத்தி வரும் சுந்தரம் என்பவர் வாங்கியதும் தெரியவந்தது. அதனால் சுந்தரத்தை கைது செய்து பதினான்கு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்ற சம்பவத்திற்கு பயன்படுத்திய ஒரு மோட்டார் சைக்கிள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சன்னியாசிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் சன்னியாசிக்குப்பம் கிராமம் இந்திரா நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
முன்னதாக கடந்த வியாழனன்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் சாகை வார்த்தல் நிகழ்ச்சி, காப்பு கட்டுதல், அம்மன் குறைக்கூடை ஏந்தி வீதி உலா மற்றும் ஸ்ரீ பாவாடை ராயனுக்கு கும்பம் படைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெள்ளியன்று அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், திருவிளக்கு பூஜை மற்றும் அருட்பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும், சனிக்கிழமையன்று அம்மனுக்கு மகா தீபாராதனை மற்றும் அபிஷேக ஆராதனைகள், பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கும்பம் வார்த்தல் நிகழ்ச்சி சன்னியாசி குப்பத்தில் மயானத்தில் மயான கொள்ளை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவாக அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா, ஊஞ்சல் உற்சவம் மற்றும் தெருக்கூத்து உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய நிர்வாக குழு, சன்னியாசி குப்பம், இந்திரா நகர் கிராமவாசிகள், உறவினர்கள், நண்பர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் செய்திருந்தனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கோணிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று புதன்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைத்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். வழுதாவூர் சாலையில் புதிதாக திறக்கப்பட்ட ராஜாமணி குழுமத்தின் ஹீரோ இருசக்கர வாகன நிறுவனத்தின் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி வழுதாவூர் சாலை சண்முகாபுரம் பகுதியில் ராஜாமணி குழுமத்தின் ஹீரோ இருசக்கர வாகன நிறுவன திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, A K D R Arumugam ஆகியோர் கலந்து கொண்டு நிறுவனத்தை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மேலாண் இயக்குநர் அசோக் ராமதாஸ் செய்திருந்தார். மேலும் விழாவில் நிர்வாகத்தின் மேலாளர், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி அதிமுக சார்பில் கோலப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாள் அதிமுக சார்பில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி அதிமுக சார்பில் கோலப் போட்டிகள் நடத்தப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு காய்கறி, கற்கண்டு, பூக்கள், கலர் கோலமாவு கொண்டு செல்வி ஜெயலலிதா இரட்டை இலை உள்ளிட்ட கோலங்களை வரைந்து அசத்தினர். இதனை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் நேரில் பார்வையிட்டனர். தொடர்ந்து கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் பரிசுகளை வழங்கினார். முதற் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக ஃப்ரிட்ஜ், மூன்றாவது பரிசாக டிவி மற்றும் பங்கேற்றவர்களுக்கு ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷ வழிபாட்டை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், தண்ணீர், பஞ்சாமிரதம், சந்தனம், இளநீர், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சேர்ந்த ஆர்த்தி டெய்லர் குடும்பத்தினர் செய்திருந்தனர். புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் சுற்றுலாத்துறை நிதியின் மூலம் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலாச்சார மையம் மற்றும் புதுச்சேரி பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து புள்ளி எண்பத்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நகர பொழுதுபோக்கு மையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கலாச்சார மையம் மற்றும் நகர பொழுதுபோக்கு மையத்தினை திறந்து வைத்தனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் மற்றும் அரசு அதிகாரிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதிய சட்டமன்றம் கட்டும் விவகாரம், துணைநிலை ஆளுநர் மீது சபாநாயகர் பரபரப்பு குற்றச்சாட்டு. சட்டப்பேரவையில் நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடிக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் முதல்வர் ரங்கசாமி. எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு. மூடப்பட்ட ரேஷன் கடைகளை திறக்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சாலை மறியல். ஜி ராமகிருஷ்ணன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.